அதான் சொல்லியாச்சு, சொன்னதே திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து சொல்லு. அதுதான் பைப் போட்டு தண்ணி வர சொல்லி ஏற்பாடு பண்றாங்க.
ஐயா அதுதான் அது அது பாதி தூரம் பாதி தூரத்தில் தான் ஐயா இருக்கு.
ம், சரி, வரும்.
மீதி பாதி தூரத்துக்கு எஸ்டிமேட் இன்னும் கொடுக்கல ஐயா.
சரி, அதான் துணை வேற விட்டு இதெல்லாம் எழுதி கிராம மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடு, நான் எல்லாம் ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
இப்போ அது கம்ப்ளீட் பண்ணாலும் இல்லை ஐயா, அது மட்டும் இல்லை ஐயா, அது மட்டும் இல்லை ஐயா, இது இல்லாம ரெண்டு ஏ
இல்லைன்னா நீயே பண்ணிடு, நீயே பண்ணிடலாம்ல, எல்லா வசதியும்
ஐயா, இது இல்லாம இன்னும் ரெண்டு ஓஹெச்பி ஐயா.
இந்த சரி சரி,
அந்த மைக்
சும்மா
ஐயா இல்லை ஐயா, ஐயா தண்ணி பிரச்சனை மட்டும்தான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை ஐயா. அது இல்லாம தான் இருக்கு ஐயா. ஒரு சொல்லுங்க ஐயா, நான் உங்ககிட்ட சொல்றேன் ஐயா.
பைப் பிரச்சனை கண்டிப்பா பைப் மூலியமா கொண்டாந்து இந்த அங்க இருக்கிற அஞ்சு டேங்குக்கும் தண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யப்படும். அதான் அவருடைய முக்கியமான கோரிக்கை. அது சொல்லியிருக்காரு, அதை செஞ்சு கொடுப்போம். மகளிர் பேசணும்.
மூன்று வருஷமா போராடிட்டு இருக்கேன் ஐயா இந்த தண்ணி பிரச்சனைக்கு.
என்ன அததான் சொல்லியாச்சு, சொல்லியாச்சு இல்லையா?
யாருமே செவி சாய்க்க மாட்டாங்க ஐயா.
அப்புறம் என்ன சொல்லியாச்சு, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நீ என்ன நீ கொண்டா மூன்றரை வருஷமா போராடிக்கிட்டு இருக்கியா? எங்க போராடின? என்கிட்ட வந்து பார்த்து சொன்னியா எப்பயாவது? இப்பதான் சொல்ற, அதுவே சொல்லல, இப்பதான் சொல்ற. அதையும் முதல்ல தண்ணி கொடுத்துருக்குறான், முதல்ல எல்லாம் தண்ணி கொடுத்துருக்குறான். இன்னும் வந்து இன்னும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள இங்க எல்லா டேங்குக்கும் குடி தண்ணி. அதான் சொல்லியாச்சு, சொன்னதே திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து சொல்லு. அதுதான் பைப் போட்டு தண்ணி வர சொல்லி ஏற்பாடு பண்றாங்க.
ஐயா அதுதான் அது அது பாதி தூரம் பாதி தூரத்தில் தான் ஐயா இருக்கு.
ம், சரி, வரும்.
மீதி பாதி தூரத்துக்கு எஸ்டிமேட் இன்னும் கொடுக்கல ஐயா.
சரி, அதான் துணை வேற விட்டு இதெல்லாம் எழுதி கிராம மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடு, நான் எல்லாம் ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
இப்போ அது கம்ப்ளீட் பண்ணாலும் இல்லை ஐயா, அது மட்டும் இல்லை ஐயா, அது மட்டும் இல்லை ஐயா, இது இல்லாம ரெண்டு ஏ
இல்லைன்னா நீயே பண்ணிடு, நீயே பண்ணிடலாம்ல, எல்லா வசதியும்
ஐயா, இது இல்லாம இன்னும் ரெண்டு ஓஹெச்பி ஐயா.
இந்த சரி சரி,
அந்த மைக்
சும்மா
ஐயா இல்லை ஐயா, ஐயா தண்ணி பிரச்சனை மட்டும்தான் சொல்றேன், வேற எதுவும் இல்லை ஐயா. அது இல்லாம தான் இருக்கு ஐயா. ஒரு சொல்லுங்க ஐயா, நான் உங்ககிட்ட சொல்றேன் ஐயா.
பைப் பிரச்சனை கண்டிப்பா பைப் மூலியமா கொண்டாந்து இந்த அங்க இருக்கிற அஞ்சு டேங்குக்கும் தண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யப்படும். அதான் அவருடைய முக்கியமான கோரிக்கை. அது சொல்லியிருக்காரு, அதை செஞ்சு கொடுப்போம்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.